திரு கார்த்திகேயன், உங்களுடைய முதல் கட்ட பார்வையா நீங்க என்ன சொல்ல வரீங்க சார்? ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஷாக் தான். இது பண்ண மாட்டாங்க, செய்வாங்க, இல்ல ஒரு த்ரெட்டு தான் இருக்கிற மாதிரிங்கிற சூழ்நிலையில திடீர்னு அறிவிச்சிட்டாங்க. 27, அதை நேத்துல இருந்து போற பொருட்கள் அனைத்துக்கும் வந்து 50% போடுறாங்க. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்படுறது ஜவுளித்துறை தான் மிக மிக மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்து. குறிப்பாக திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த போன்ற பகுதிகளில் போற பல்வேறு ஜவுளித்துறை தொடர்பான பல்வேறு விஷயங்களுக்கு வரி இருக்குது. அதனால நிறைய உற்பத்தி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு, வேலை வாய்ப்பு குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கைகளை அரசு எடுக்கிறதா பேசுறத நம்ம பாக்குறோம் நாம. ஆனா பட் இமீடியட்டா நாளைக்கோ நாளன்னைக்கோ ஒரு வாரத்திலேயே நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குதான்னு பார்த்தா மிக குறைவாக தான் நம்ம ரியாலிட்டியில பேசணும்னு சொன்னோம். இந்த சூழ்நிலையில ஒரு தலைவரா நீங்க என்ன கூடிய சில என்னென்ன விஷயங்களை ஐ மீன் அரசாங்கத்தை எதிர்பார்க்குறீங்களா, இல்ல உங்களோட சேர்ந்து இருக்கிற அசோசியேஷன் மெம்பர்ஸுக்கெல்லாம் என்ன யோசனைகளை சொல்ல வரீங்க சார்?
சார், இப்போ எங்களோட இது வந்து ஜவுளி துறையிலேயே இருக்கிறவங்க எங்களோட மெம்பர்ஸ் இருக்காங்க. பட் எங்களுக்கு இன்ஜினியரிங்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்ஜினியரிங் வந்து யூஎஸோட மார்க்கெட்டே வந்து எய்ம் பண்ணி இங்க யூஎஸ் கம்பெனிஸோட ஆஃபீஸஸ் அண்ட் இங்க அசம்பிளி யூனிட்ஸும் இருக்கு. இது வந்து இன்னைக்கு இல்ல, இப்போ வேல்வ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இங்க வந்து ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடியே, 20-25 இயர்ஸ்க்கு முன்னாடியே இங்க அவங்களோட ஆஃபீஸும் இருக்கு, சிலதெல்லாம் வந்து அசம்பிளி செட்டப்பும் இருக்கு. ஸோ இந்தியாவில மட்டுமே ப்ரொக்யூர் பண்ணி அவங்க யூஎஸ் மார்க்கெட்டுக்கு கொண்டு போறாங்க. அண்ட் இது இல்லாம earth moving equipments, heavy machineries வேணுங்கிற காம்பனன்ட்ஸ் வந்து இங்க இருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. ஏன்னா கோயம்புத்தூர் பாத்தீங்கன்னா பெரும்பாலான காஸ்டிங் ஃபவுண்டரிஸ் இருக்கு இங்க கோயம்புத்தூர்ல. ஸோ என்னன்னா முதல்ல எல்லாம் காஸ்டிங்ஸ் எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருந்தது வந்து இப்போ மிஷின் ஷாப்ஸும் சேர்ந்து வேல்யூ அடிஷன் நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வேல்யூ அடிஷன் பண்ணி, ஏன்னா நம்ம மெயின் ஸ்ட்ரென்த் ஆஃப் கோயம்புத்தூர் பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்கில்டு மேன் பவர். நம்ம கோயம்புத்தூரோட எக்கோ சிஸ்டமே பாத்தீங்கன்னா மேன் பவர் அவைலபிலிட்டி வந்து ஸ்கில்டு பீப்புள் நிறைய இருக்காங்க. செமி ஸ்கில்டு மட்டும்தான் நம்ம வந்து மைக்ரண்ட் லேபர்ஸ், அன்ஸ்கில்டு மட்டும்தான் மைக்ரண்ட் லேபர்ஸ் நம்புறோம். பட் மற்றதெல்லாம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரோட ஸ்ட்ரென்த் வந்து இன்ஜினியரிங் காலேஜஸ் அதெல்லாம். ஸோ நம்மளோட ஸ்கில்ஸ் பேஸ் பண்ணி இங்க இருந்து நம்ம முழுக்க முழுக்க நம்ம இண்டஸ்ட்ரீஸோட க்ரோத், கோயம்புத்தூர் வந்து இன்னைக்கு ஒரு இவ்வளவு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் சிட்டியா வளர்ந்து வந்திருக்குன்னா அதோட உழைப்பு தான் மெயின் காரணம். 24 இந்த நம்ம எப்படி சிட்டி that never sleeps மாதிரி தான் நம்ம கோயம்புத்தூர். இது என்ன தாக்கத்தை கொடுக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட இன்ஜினியரிங் ஆல்ரெடி சிலதெல்லாம் வந்து ரா மெட்டீரியல் ஸ்டேஜ்ல இருந்து ப்ரொடக்ஷன் ஸ்டேஜ்ல இருக்கிறது, ப்ரொடக்ஷன் ஸ்டேஜ்ல இருந்து பினிஷ்டு ஸ்டேஜ்ல இருக்கிறது, அது பேக் ஆகி வெளியே போகாம இருக்கிறது வந்து எங்களோட இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து நிறைய இருக்கும். ஏன்னா நம்ம அடுத்த சில மாதங்கள் பாத்தீங்கன்னா தீபாவளி வருது, பொங்கல் வருது, நம்ம வந்து அஹெட் ஆஃப் ஷெட்யூல்ல இருக்கோம். இப்ப நம்ம வந்து ஆகஸ்ட் மாசம் இருந்தாலுமே நம்ம ஆகஸ்ட்ல தான் இருக்கோம். இந்த வருஷத்தோட ஸ்கெடியூல் வந்து ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம வந்து 70%க்கு வந்திருப்போம் ப்ரொடக்ஷன் பிளானிங். என்ன ரீசன்னா அடுத்த 2 மாசங்கள்ல வந்து நமக்கு அந்த லீவ் வர்றதை பேஸ் பண்ணி நம்ம இப்போ அகடா இருப்போம் ஷெடியூல்ஸ். ஏன்னா இது எப்படின்னா டெக்ஸ்டைல் மாதிரியே தான் இதுலயும் வந்து எல்லாமே வந்து இயர் ரவுண்ட் பிசினஸ் பண்றவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க எங்களோட இன்ஜினியரிங்ல. ஒன் டைம் ஆர்டர்னு பண்றவங்க வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா நாங்க சொல்ற 4000 கோடி வர்த்தகம் வந்து இன்ஜினியரிங்ல இருக்குன்னா நீங்க எர்த் மூவிங் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து சிலதெல்லாம் மேனுஃபேக்சரிங் டைமே வந்து மினிமம் 3 மந்த்ஸ் ஆகும். ஹெவியர் எக்யூப்மெண்ட்ஸ், விண்மில் எக்யூப்மெண்ட்ஸ், இது எல்லாமே பாத்தீங்கன்னா it takes time. நீங்க வந்து இன்னைக்கு ஆர்டர் வருது, நாளைக்கு ப்ராசஸ் பண்றோம், நம்ம அடுத்த வாரம் டெஸ்பேச் பண்றோம்னு பண்ண முடியாது. இது எல்லாமே வந்து ரா மெட்டீரியல் காஸ்டிங்ஸ் வந்து ஹெவி காஸ்டிங்ஸ். ஒரு ஃபவுண்டரியில வந்து ஒரு காஸ்டிங் எடுத்தீங்கன்னா 2 டன்னுல இருந்து 4 டன் காஸ்டிங்ஸ் இருக்கும். அதை எடுத்து மிஷின் ஷாப்ல நம்ம மிஷின் பண்ணி அதை வந்து ப்ராசஸ் பண்ணி தான் இங்க இருந்து அனுப்புறாங்க. ஸோ இது ஸ்கெடியூல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா எங்களோட இன்ஜினியரிங்ல 3 to 6 months இருக்கும் ப்ராசஸ். இது ஒர்க் இன் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ நாங்க வந்து எங்களோட கொள்முதல் வந்து நிறைய வந்து இங்க ஸ்ட்ரக் ஆயிரும். இப்போ எங்களுக்கு 25% வந்து இதோட டாரிஃப் ஹைக்ல வந்து இப்போ நிறைய இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து ஆல்ரெடி எங்ககிட்ட நெகோசியேஷன்ஸ் வந்து சார் நீங்க வந்து 15% எடுத்துக்கோங்க, 25% எடுத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. பட் சில இண்டஸ்ட்ரீஸ் எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்தது வந்து நாங்க ஆல்ரெடி 5% ஆஃபர் பண்ணிட்டோம் டிஸ்கவுண்ட். அதாவது என்னன்னா அந்த டிஸ்கவுண்ட் என்னன்னா அவங்க டாரிஃப் ஹைக்கை வந்து அவங்க பே பண்ணி தான் எடுக்கணும் அமெரிக்கன் கம்பெனிஸ். அதனால இங்க டிஸ்கவுண்ட் ஆஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த இதை ஒர்க் இன் ப்ராசஸ் வெளியே தள்ளி ஆகணும், அதுக்காக இப்போ பண்ணிருக்காங்க.
சரி,
பட் 5% பத்தாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்க என்ன கவர்மெண்ட் கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம்னா இந்த எம்ஆர்பி பிரைஸ் வந்து ஸ்டீலுக்கெல்லாம் நாங்க ஃபிக்ஸ் பண்ண சொல்லி கேட்டிருந்தோம்.
ஓகே. ம்
2021ல இருந்து எல்லா இந்தியா முழுக்க இருக்கிற அசோசியேஷன்ஸ் எல்லாம் கேட்டிருந்தோம். அதே மாதிரி எங்களுக்கு வந்து இம்போர்ட் டியூட்டி வந்து போன வருஷம் 5% இருந்தது, இந்த வருஷம் 12% ஆக்கிட்டாங்க. ஸோ இந்த இம்போர்ட் டியூட்டியை வந்து எங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்னு நாங்க கேட்கறோம்.
ஓகே ஓகே. இப்ப இது ரெண்டு தான் முக்கியமான கோரிக்கைகளா பாக்குறீங்களா?
ஸோ இது வந்து மெயினா
அது
கண்டிப்பா இதை பாக்குறேங்க. ஏன்னா இது வந்து லாங் டேர்ம்ல வந்து எம்எஸ்எம்இயோட சஸ்டைனபிலிட்டி வந்து இந்த ரா மெட்டீரியல் பிரைஸ் வந்து ஸ்டெபிலைஸ் ஆகாம இருக்கிறது வந்து எங்களோட மார்ஜின்ஸ் வந்து நாங்க எம்எஸ்எம்இ எப்பவுமே 5 to 7% மார்ஜின்ஸ்ல தான் ஒர்க் பண்ணுவோம். கிராஸ் மார்ஜின் வேணா நம்ம சொல்லலாம் 10% இருக்குன்னு, அது வந்து ப்ரொஜெக்ஷன்ஸுக்காக நம்ம சொல்றதுதான்.
ம்
பட் ரியலிஸ்டிக்கா ஷிப்மெண்ட் ஆகி நீங்க எல்லாம் பேமெண்ட் வந்து ஒரு 60 டேஸ் கழிச்சு ரியலைஸ் ஆகி ஒர்க் இன் ப்ராசஸ் 3 months எல்லாமே அந்த சைக்கிள் பண ரொட்டேஷன் ஒரு வருஷத்துக்குன்னு பாத்தீங்கன்னா 2 தடவை தான் எங்க எம்எஸ்எம்இல ஆகும். ஸோ அப்ப எங்களோட இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டே பாத்தீங்கன்னா நீங்க 1% மாசத்துக்குன்னு போட்டீங்கன்னா 6 மாசம் லேட் ஆச்சுன்னா 6% வட்டியாவே நாங்க எம்எஸ்எம்இ கட்டுவோம் எங்களோட ஓன் ஃபண்ட்ஸ் இல்லாதனால பேங்கிங் நம்பி.
ம் ம் ஓகே.
ஸோ இது எங்களோட கேஷ் கிரன்ச் இது பண்ணும். ஸோ பேங்கர்ஸ் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நாங்க இந்த தடவை அதை கேட்டுக்கிறோம், அதையும் சேர்த்தி.